வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை vethathiri maharishi அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 27, மூலதன வேட்கை தணிய. மூலதனத்தை பாதுகாப்பதற்கும் முறை அளவு மீறி அதை சேர்ப்பதற்கும் மூலதன வலை கொண்டு உழைக்கும் மக்கள் முயற்சியினால் விலை பொருளை கவர்வதற்கும் மூலதன பேராசை சுழலில் சிக்கி முரண்பாடுகள் மனிதர் பெருக்குகின்றார். மூலதனம் குழந்தைகட்கே பொது சொத்தாக்கி முழு அளவில் சமதர்ம வாழ்வு காண்போம். இந்த மூலதன வேட்கை ஒரு தீ கொழுந்து விட்டு எரிவது போல மனிதர்கள் நடுவில் இன்று இந்த மூலதன வேட்கை கொழுந்து விட்டு எரிகிறது. அது தணிவதற்கு என்ன வழி என்று அருட்தந்தை சொல்கிறார். பொதுவாக இன்று நாம் பார்ப்பது என்ன? ஏதோ ஒரு வகையில் மூலதனத்தை சேர்த்து கொண்டு விட்டால் நம்ம மீண்டும் மீண்டும் நினைவில் கொள்ள வேண்டும். மூலதனம் என்பது பூமி, உழைப்பு, கருவிகள், தொழில் திறன். இதை பாதுகாப்பதற்கும் ஒரு வரைமுறையின்றி எல்லாம் எனக்கே வேண்டும் என்று அளவு மீறி அதை சேர்ப்பதற்கும், அப்படி அளவுக்கு மேல சேர்க்கணும்னா என்ன பண்ணணும்? பலர்கிட்ட இருக்கிறதும் என்கிட்ட வரணும். அப்போ என்னிடம் இருக்கின்ற இந்த மூலதனத்தை கொண்டு அதை எப்படி சொல்றார் பாருங்க. வேடர்கள் வலை வீசி பறவையை பிடிப்பது போல இந்த மூலதன வலையை கொண்டு உழைப்பாளிகள், பாட்டாளி மக்கள் கடும் உழைப்பினால் உற்பத்தி செய்கின்ற பொருளை கவர்வதற்கு துடிக்கிறார்கள் மனிதர்கள். இந்த மூலதன பேராசை சுழலில் சிக்கி முரண்பட்ட ஒரு வாழ்க்கை நடத்துகிறார்கள். ஏன் அதை பேராசை சுழல் என்று அருட்தந்தை சொல்றார்? எவ்வளவு இருந்தாலும் நிறைவு வரல, திருப்தி வரல, இன்னும் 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 என்று போவதால் தான் மனிதர்களை மதிக்க தவறுகிறார்கள். இதிலிருந்து விடுபடுவதற்கு ஒரே வழி இந்த மூலதனத்தை குழந்தைகட்கு, நன்று வளர்கின்ற நம் எதிர்கால சந்ததிகளுக்கு பொது சொத்தாக்கி இந்த தனிமனித உரிமை என்ற பிடியிலிருந்து மூலதனத்தை விடுவித்து நம் குழந்தைகளுக்கு பொது சொத்தாக்கி சமதர்ம வாழ்வு என்ற வார்த்தைகளில் இருப்பதை நாம் அன்று நிஜத்தில் நடத்தி காட்டுவோம். நன்றி. வாழ்க வளமுடன்.